Salem Neelambal Subramaniam School Recruitment 2025.
தமிழக அரசின் கீழ் இயங்கும் அரசு உதவி பெறும் பள்ளியில் காலியாக உள்ள போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ் பணிகளை நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இக்கட்டுரையை முழுமையாக படித்து விண்ணப்பிக்கவும். நிறுவனத்தின் பெயர் நீலாம்பாள் சுப்பிரமணியம் மேல்நிலைப் பள்ளி. வகை தமிழக அரசு வேலைவாய்ப்பு. பணியிடம் சேலம். விண்ணப்பிக்க கடைசி நாள் ஜனவரி 20, 2025. பணியின் பெயர் PGT physics. காலிப்பணியிடங்கள் எண்ணிக்கை 1 என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் 36,900 ரூபாய் முதல் 1,16,600 ரூபாய் வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதி MSc in Physics with B.Ed. வயது வரம்பு அரசு விதிகளின் படி வயது வரம்பு மற்றும் தளர்வு பொருந்தும். பணியின் பெயர் PGT botany. காலிப்பணியிடங்கள் எண்ணிக்கை 1 என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் 36,900 ரூபாய் முதல் 1,16,600 ரூபாய் வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதி MSc in Botany with B.Ed. வயது வரம்பு அரசு விதிகளின் படி வயது வரம்பு மற்றும் தளர்வு பொருந்தும். பணியின் பெயர் PGT English. காலிப்பணியிடங்கள் எண்ணிக்கை 1 என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பளம் 36,900 ரூபாய் முதல் 1,16,600 ரூபாய் வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதி MA in English with B.Ed. வயது வரம்பு அரசு விதிகளின் படி வயது வரம்பு மற்றும் தளர்வு பொருந்தும். தேர்வு செய்யும் முறை விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் மற்றும் சான்றிதழ்கள் சரிபார்ப்பு மூலமாக தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப கட்டணம். விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் https://neelambal.ss.education/ விண்ணப்படிவத்தை பார்க்கவும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு பயோ டேட்டா CV அனுப்ப வேண்டும். விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி Neelambal Subramaniam higher secondary school, Old Suramangalam, Salem 636005. விண்ணப்பிக்க தேவையான சான்றுகள்: கல்வி சான்றுகள், பட்டப்படிப்பு மற்றும் முந்தைய கல்வி தகுதி சான்றுகள், வயது ஆதாரம், பிறப்பு சான்றிதழ், ஆதார் அல்லது பாஸ்போர்ட், பிரிவு சான்றிதழ், பிரிவினருக்கான சான்றிதழ், புகைப்படம் மற்றும் கையொப்பம், ஸ்கேன் செய்யப்பட்ட புகைப்படம் மற்றும் கையொப்பம், முகவரி ஆதாரம், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை அல்லது பாஸ்போர்ட்.